என் அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வாழ்வில் பணம் குறைவாக இருந்தது. உன் கண்களில் அந்த கவலை தெரிந்தது. உன் இதயத்தில் அந்த சுமை இருந்தது. உன் குடும்பத்தின் தேவைகளை கையாள முடியாமல் நீ கண்ணீர் விட்டதை நான் கண்டேன். உன் குழந்தைகளுக்கு கொடுக்க முடியாமல் நீ வேதனைப்பட்டதை நான் அறிவேன். உன் மனம் பலமுறை சிதைந்து, கர்த்தரே, எப்போது எனது வாழ்க்கையில் வளம் வரும் என்று கேட்டாய். ஆனால் இன்று நான் உனக்குச் சொல்கிறேன், பணம் வரும். உன் வீட்டில் குறைவு அகலும். உன் கைகளில் ஆசீர்வாதம் தங்கும். உன் உழைப்பின் பலன் பெருகும். உன் பானை நிறைந்து வழியும். உன் களஞ்சியம் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். நான் உன் கண்ணீரை வீணாக்க மாட்டேன். உன் உழைப்பை வீணாக்க மாட்டேன். நீ செய்த ஒவ்வொரு முயற்சியும் ஆசீர்வாதமாய் மாறும். நான் உன் தொழிலை ஆசீர்வதிக்கிறேன். உன் வேலை வாய்ப்பில் உயர்வு தருகிறேன். உன் வியாபாரத்தில் வளர்ச்சி தருகிறேன். உன் கைகளில் சிறிது இருந்தாலும் என் கிருபையால் அது பெருகி ஆசீர்வாதமாகும். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கடன் சங்கிலிகள் முறியடிக்கப்படுகின்றன. இனி நீ கடன் கேட்கும் நிலை இல்லை. பிறருக்கு கொடுக்கும் ஆசீர்வதிக்கப்பட்ட கைகளாய் நீ மாறுவாய். உன் வீட்டில் பணம் வரும் ஆசீர்வாதம் உன் தலைமுறைகளையும் ஆசீர்வதிக்கும். உன் பிள்ளைகள் குறைவின்றி வாழ்வார்கள். உன் குடும்பம் வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் வாழும். உன் வாழ்வை வாட்டிய வறுமை முடிவடைகிறது. உன் இல்லத்தில் சிரிப்பு மலர்கிறது. உன் பாதையில் ஒளி வெளிப்படுகிறது. மக்கள் உன்னை பார்த்து, இவனுடைய தேவன் அவனை ஆசீர்வதித்துள்ளார் என்று சொல்லுவார்கள். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம். உன் வாழ்க்கையில் பணம் வரும் ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது. உன் கண்ணீர் துடைக்கப்படுகிறது. உன் சுமை அகற்றப்படுகிறது. உன் வாழ்வு சாட்சியாய் மான பிள்ளையே, உன் வாழ்வில் நீ சந்தித்து வந்த குறைவு, வறுமை, சுமை all are before my eyes. யாரும் பார்க்காத உன் கண்ணீரை நான் கண்டேன். உன் குடும்பத்திற்காக, உன் பிள்ளைகளுக்காக நீ எத்தனை இரவுகள் விழித்து ஜெபித்தாய் என்பதை நான் அறிவேன். உன் கைகளில் இருந்த சிறிய வருமானம் தேவைக்குப் போதாமல் போன நாட்களை நான் கண்டேன். மக்கள் உன்னை உதாசீனப்படுத்தினார்கள். உன் மனம் தளர்ந்து போனது. உன் இதயம் நொறுங்கியது. ஆனால் என் பிள்ளையே, இன்று உனக்குச் சொல்லுகிறேன், பணம் வரும். உன் கையில் வெறுமை இல்லை. உன் இல்லத்தில் குறைவு இல்லை. உன் களஞ்சியம் ஆசீர்வாதத்தால் நிரம்பும். உன் பானை வழியும். உன் வாழ்வு சாட்சியாகும்.
நான் உன் தேவன். நான் ஆசீர்வதிக்கும்போது யாராலும் அதை நிறுத்த முடியாது. நான் திறக்கும் கதவுகளை யாராலும் மூட முடியாது. நான் உன் வாழ்க்கையில் ஆசீர்வாதத்தை வைக்கிறேன். உன் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். உன் கைகளின் சிறிய முயற்சியும் பெருகும். உன் விதைகள் பல மடங்கு கனியாகும். என் பிள்ளையே, நீ கடனின் சுமையால் தவித்தாய். உன் மனம் அமைதியிழந்தது. ஆனால் இன்று நான் அறிவிக்கிறேன், அந்தச் சங்கிலிகள் முறிகிறது. இனி நீ அடிமை அல்ல, ஆசீர்வதிக்கப்பட்டவன். இனி நீ பிறரிடம் கேட்பவனல்ல, பிறருக்கு உதவிக்கரம் நீட்டும் ஆசீர்வதிக்கப்பட்டவனாக இருப்பாய். உன் வாழ்க்கையில் பணம் வரும் ஆசீர்வாதம் உன் குடும்பத்தை வளமாக்கும். உன் பிள்ளைகள் குறைவின்றி வாழ்வார்கள். உன் தலைமுறை ஆசீர்வதிக்கப்படும். உன் வீட்டில் சிரிப்பும் மகிழ்ச்சியும் நிரம்பும். மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் பெரிய காரியங்களைச் செய்திருக்கிறார் என்று சொல்லுவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் வறுமை தங்க மாட்டாது. நான் உன்னை ஆசீர்வதிக்கிறேன். உன் வேலை உயர்வு காணும். உன் தொழில் வளர்ச்சி அடையும். உன் வியாபாரம் பெருகும். உன் சிந்தனைகளில் புதிய வாய்ப்புகளை வைக்கிறேன். உன் உழைப்புக்கு பலன் தருகிறேன். நீ சிந்திய கண்ணீரை மகிழ்ச்சியாய் மாற்றுகிறேன். உன் சுமையை ஆசீர்வாதமாக்குகிறேன். உன் இருளை ஒளியாக்குகிறேன். உன் தோல்வியை வெற்றியாக்குகிறேன். உன் குறைவை நிறைவாக்குகிறேன். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். உன் வீட்டில் பணம் வரும் ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது. உன் கதை இனி கண்ணீரால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிறைவடை. அன்பான பிள்ளையே, நீண்ட நாட்களாக உன் வாழ்வில் பணம் குறைவாக இருந்ததை நான் அறிவேன். உன் முகத்தில் சிரிப்பு குறைந்தது, உன் இதயத்தில் சுமை அதிகமானது. உன் வீட்டில் தேவைகள் பல இருந்தும் உன் கைகளில் இருந்த சிறிய வருமானம் அதை தாங்க முடியவில்லை. உன் மனம் சோர்ந்தது, உன் கண்ணீர் வழிந்தது, உன் இதயம் நொறுங்கியது. கர்த்தரே, எப்போது என் வாழ்க்கையில் வளம் வரும் என்று நீ எண்ணிக்கொண்டே இருந்தாய். ஆனால் இன்று உனக்கு நற்செய்தியை அறிவிக்கிறேன், பணம் வரும். உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் வீட்டில் குறைவு இல்லாமல் நிறைவு தங்கும். உன் பானைகள் வழியும். உன் களஞ்சியம் நிரம்பும். என் பிள்ளையே, நான் உன் தேவன். உன் உழைப்பை ஆசீர்வதிக்கிறேன். உன் சிறிய முயற்சியும் என் கையால் பெருகும். உன் விதைகள் பல மடங்கு கனியாகும். உன் உழைப்புக்கு பலன் வரும். நீ சிந்திய வியர்வை வீணாகாது. நீ செய்த உழைப்பின் பணி வீணாகாது. நீ கடனின் சுமையால் தவித்ததை நான் அறிவேன்.
வட்டி கொடுத்து வட்டி வாங்கும் மனிதர்கள் உன்னை வாட்டினார்கள். உன் மனம் அவமானத்தில் கரைந்தது. ஆனால் இப்போது நான் உனக்குச் சொல்கிறேன், அந்த கடன் சங்கிலிகள் முறிகிறது. இனி நீ அடிமை அல்ல, நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன். பிறருக்கு உதவிக்கும் கரம் நீட்டுவாய். உன் குடும்பம் வளமுடனும் மகிழ்ச்சியுடனும் நிறைந்திருக்கும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் தலைமுறைகள் குறைவின்றி வாழ்வார்கள். உன் இல்லத்தில் சிரிப்பும் நிம்மதியும் தங்கும். உன் சாட்சியை பார்த்து மக்கள் தேவனை மகிமைப்படுத்துவார்கள். என் பிள்ளையே, உன் வாழ்க்கையில் புதிய கதவுகளைத் திறப்பேன். உன் வேலை உயர்வு காணும். உன் தொழில் வளர்ச்சி அடையும். உன் வியாபாரம் வளரும். உன் சிந்தனைகளில் புதிய வாய்ப்புகளை வைப்பேன். நீ நினைக்காத இடத்திலிருந்தும் ஆசீர்வாதம் உன் வீட்டில் வந்து சேரும். நான் உன் வாழ்க்கையை புதிதாக ஆக்குகிறேன். உன் கண்ணீரை மகிழ்ச்சியாக மாற்றுகிறேன். உன் சுமையை ஆசீர்வாதமாக மாற்றுகிறேன். உன் இருளை ஒளியாக்குகிறேன். உன் தோல்வியை வெற்றியாக்குகிறேன். உன் குறைவை நிறைவாக்குகிறேன். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். உன் வாழ்வில் பணம் வரும் ஆசீர்வாத நேரம் வந்துவிட்டது. உன் கதை இனி கண்ணீரால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிறைவடைகிறது. உன் வாழ்க்கை இனி சாட்சியாய் மாறுகிறது. அன்பான பிள்ளையே, இன்று உன் வாழ்வில் நான் சொல்லும் வார்த்தை தெளிவானது: பணம் வரும். நீ சந்தித்த வறுமை, குறைவு, கடன் ஆல் ஆர் முடிவடைகின்றன. உன் மனம் சுமையோடு இருந்த நாட்கள் இனி நீங்குகின்றன. நீ விழுந்த இடத்தில் இனி எழும்புவாய். நீ சோர்ந்த இடத்தில் இனி பலமாகுவாய். உன் கைகளின் உழைப்பை நான் ஆசீர்வதிக்கிறேன். உன் தொழில் வளரும். உன் வேலை உயர்வு காணும். உன் வியாபாரம் பெருகும். உன் வீட்டில் குறைவு இல்லாமல் நிறைவு தங்கும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் தலைமுறைகள் வளமாக வாழ்வார்கள். மக்கள் உன்னை பார்த்து, இவருடைய தேவன் அவனை உயர்த்தினார் என்று சொல்லுவார்கள். உன் கதை கண்ணீரால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிறைவடையும். உன் வாழ்வு துக்கத்தால் அல்ல, மகிழ்ச்சியால் மலரும். உன் மனம் பயத்தால் அல்ல, நம்பிக்கையால் நிரம்பும். ஆகையால் என் பிள்ளையே, மனம் தளர வேண்டாம், பயப்பட வேண்டாம். உன் வாழ்க்கையில் பணம் வரும் ஆசீர்வாத நேரம் ஆரம்பமாகிவிட்டது. உன் வாழ்வு இனி சாட்சியாய் மாறும். இன்று வரை உன் வாழ்க்கையை வாட்டிய வறுமை, குறைவு, கடன் ஆல் are ending now. நான் உனக்குச் சொல்கிறேன், பணம் வரும். உன் இல்லத்தில் குறைவு இல்லாமல் நிறைவு நிறையும். உன் கைகளில் ஆசீர்வாதம் பெருகும். உன் உழைப்புக்கு பலன் வரும். உன் பிள்ளைகள் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். உன் தலைமுறை வளமுடன் வாழும்.
மக்கள் உன்னை பார்த்து, இவனுடைய தேவன் அவனை உயர்த்தினார் என்று சொல்லுவார்கள். உன் கதை இனி கண்ணீரால் அல்ல, ஆசீர்வாதத்தால் நிறைவடையும். இன்று உமது வார்த்தையின் மூலம் பணம் வரும் என்று என்னிடம் சொல்லியதற்கு நன்றி. ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருந்த வறுமையையும் கடனையும் நீக்கி ஆசீர்வாத கதவுகளை திறந்ததற்கு உமக்கு மகிமை கொள்கிறேன். என் கைகளின் உழைப்பை ஆசீர்வதியுங்கள். என் வேலை வாய்ப்பில் உயர்வு தருங்கள். என் வியாபாரத்தில் வளர்ச்சி தருங்கள். என் குடும்பத்தில் நிறைவு தாருங்கள். என் பிள்ளைகள் குறைவின்றி வாழட்டும். இனி வறுமை என்னைத் தொடாது. உமது கிருபையால் நான் ஆசீர்வாதத்தோடு வாழ்வேன். என் வாழ்க்கை உமது மகிமைக்கான சாட்சியாகட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபி.